வணக்கம் மக்களை, இப்போ எங்களோட ஆர் நிக்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கேள்வி சார்.
போடா வா. சரி, வெயில இல்லடாப்பா, பொறுவாரு.
சார் உங்களோட இல்லை,
சரி சரி, அங்கே அங்கே இதை ஓப்பன் பண்ணுங்க, வடிவா எடுப்போம். இல்ல அடி, நான் வெளியே வந்தோன்னே எத்தனை முஸ்லீம்ஸ் வந்து என்னோட செல்ஃபி எடுக்கிறேன்டாங்க தெரியுமா?
ஆ அதுதான் கேட்குறேன், அதை வெளி தெளிவுபடுத்த தானே வேணும்.
ஓ, கட்டி பிடிக்கிறதுக்கு கொஞ்சத்துக்கு எத்தனை பேர் நின்றுவாங்க.
ஓ நிலப்பாடு என்ன சார்?
சரிதானே? சரி, சொல்லியாச்சு.
சங்குதான்.
ஓ,
ஓகே. இப்போ உங்களுக்கு எதிராக எழுதுகிற இப்போ தமிழ் மக்கள்லேயே
பார்த்தனாடா, எல்லாம் பார்த்தனா.
வணக்க மக்களை, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி டவுனில் நிற்கிறோம். சாவகச்சேரி டவுனில் எதர்ச்சியாக வந்த பொழுது இப்போ மைக் இல்லை. ஆனால் எதர்ச்சியாக வைத்திய அதிகாரி அர்ஜுனன் டாக்டர் அவர்கள் வந்து சாவகச்சேரியில் உதயாண்டு ஒரு சாப்பாடு கடைக்கு சாப்பிட வந்துக்கிறத பார்க்க தெரியும். இந்த அவர்கிட்ட கார் நிற்கிது. இதன் இந்த வீடியோ பின்பக்கம் நாங்கள் எங்களால் முடிஞ்சால் அவரோட ஒரு நிமிடம் பேசக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த வீடியோ பின்பக்கமாக அந்த வீடியோ அவரோட பேசின வீடியோ இணைச்சி கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் உள்ளே இருக்காரு, சாப்பிட்றேன். இதுதான் சாவகச்சேரியில் இருக்கிற உதயா சாப்பாடு கடை, சைவ உணவகம். அதில் டாக்டர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்காரு இப்போ. எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு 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 வணக்கம் மக்களை, இப்போ எங்களோட ஆர் நிக்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் சார் நிற்கிறார்.
போடா வா. சரி,
சார் உங்களுக்கு இவ்வளோ வீடியோ போட்டு பார்த்தீங்க
எல்லாம் பார்த்தனாடா, எல்லாம் பார்த்தனா.
சார். உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனாதிபதி தேர்தலில் இறுதி நிலைப்பாடு என்ன சார்?
சரி, சொல்லியாச்சு.
சங்குதான்.
ஓ,
ஓகே. இப்போ உங்களுக்கு எதிராக எழுதுகிற இப்போ தமிழ் மக்கள்லேயே இருக்க எதிர்கருத்தா விமர்சனம் எழும்புது, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எனக்கு இது ரெண்டுடா விமர்சனம் பண்ணும்போது அது வந்து முஸ்லீம்ஸ் எழுதி கொண்டு காணடா முழு பேர்.
இல்லை, சில ஆட்கள் செய்கிறாங்க சார்.
அன்றைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன், ஒரு ஒரு இனவாத போஸ்ட் உண்டு. ஒரு சாச்சாக்களும் நானாக்களும் ஒரு முந்நூற்றி இருபது பேர் இருபது ரூபா பொம்மி இருந்துச்சுன்னா பொண்ணு அவ்வளோ வேற பிளாக் பண்ணியாச்சு. சரி, இன்றைக்கும் பார்த்து அதில் இந்த இது கதைக்கிறாக்கிறதுக்கு நான் இனவாதம் கதைக்கிறா, நான் இனவாதி இல்லையா, இனவாதம் கதைக்கிறாக்கிறதுக்கு தானே அதுலேயும் ஒரு அஞ்சூறு பேரை பிளாக் பண்ணியிருக்கிறேன்.
ஓ ஓகே, நான் லைவ் பார்த்தேன் லைவ்ல.
அந்த தனி தனி ஓ அது அஞ்சூறு பேரை பிளாக் பண்ணிக்கிறேன். அதில் தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூற்றி மூவாயிரத்து எழுநூறு நின்றது இப்போ தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூறு உறங்கி இருக்கு.
ஆ
அது எனக்கு ஆக்கள் ஃபாலோவர்ஸ் தேவையில்லை, கலரை பிடிச்சி வெளியேற விடணும், அதில் போட்டிருக்கேன்.
ஆ ஓ சார், திருவண்ணாமலையில் உங்களுக்கு என்னதான் நடந்தது அந்த மேடையில் வந்து நீங்கள் இறக்கப்பட்டதுக்கு?
சரி, வேறு என்ன போகிறேன்? அதான் படியாக சொல்லிக்கிறேன்டா லைவ்ல.
அது எங்களுக்கு ஓ
அது என்ன வேற சொன்னேன், அந்த ரெக்கார்டிங் எல்லாம் போட்டிருக்கேன். வேற சொன்ன அப்புறம் முஸ்லீம் சகோதரர் வந்து விரும்பி நான் அந்த ஸ்டேஜில் இருக்கிறது ஏன்னா அவைக்கு அது ஒரு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் செய்யல போயிடும். நான் வந்து அங்கே ரெண்டு பேரை போட்டு திருவண்ணாமலையில் கிண்ணியாட போட்டால் அங்கே இருக்கிற முஸ்லீம்ஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும்.
ஓ ஓகே.
உண்மையாக முஸ்லீம்ஸ் என்று சொல்கிறது வந்து அந்த என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்கண்ட ஆட்கள் வந்து அந்த தலைமையில ஏற்றுக்கொள்கிறார். இப்போ போய் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் நிற்கிற ஒரு ஆளுன்னு சொல்லுவார், நான் தலைவராக போகிறேன்.
ஆஹா ஆஹா
ஆனால் மற்ற ஆட்கள் அப்படி இல்லை. ஒரு தலைவர் என்ற ஒரு ஆளை எடுத்தால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி நிற்பாங்க. அவங்களோட பள்ளி வந்து சரியான கட்டமைப்பான பள்ளி.
ஓ ஓ ஓ
அப்போ அவையில் உலாமுத்துல்லாவோ யாரோ ஒரு ஆள் சொல்லிட்டாருண்டா, ரைட், ரிசாத் பதியுதீன் சொல்கிறபடி அஞ்சூறு குடும்பத்தை வந்து அந்த காணிக்கல்ல உடனே குடியேற சொல்லுங்கடா, அவங்க உடுப்பு நாடத்தில் ஓடிடுவாங்க.
ஓ அது தெரியும்.
உடனே இது எங்கண்டேல் போறான்டா உடனே ஃபேஸ்புக் எடுத்து கேட்கும், நீ சொல்லி நானே போகணும்.
ஒற்றுமை, அவங்களோட ஒற்றுமை. ஆ
அந்த திருப்பி என்னோட வரும் இனிமே குஞ்சு நண்டு என்னோட ஃபேஸ்புக் கிரியேட் பண்ணி சொல்லும், நீர் காய்க்கிற மாதிரி எல்லாம் எங்களுக்கு கேட்கலாம், நாங்கள் போக மாட்டோம். அதான் எங்கண்டாக்கள் குணம்.
ஆ
தானியும் தானும் கிடக்காது அந்த படுக்காந்ததுக்கு ஏதோ பேசு அந்த தமிழ் பிள்ளை என்று சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓ
எனக்கு தெரிய படுத்தலன்றது நித்திர யாழ்ப்பாண மொழி வழக்கு. தானும் கிடக்காது தள்ளியும் கிடக்காது.
ஆ ம் ம்
சரி, அந்த வைக்கோல் படுற நாய் மாதிரி தானும் சாப்பிடாது, மற்றவனையும் சாப்பிட விடாது. அது எங்கண்டையில ஒரு மொத்த தமிழ் இனத்துல ஒரு பத்து வீதம் அப்படி இருக்கு.
ஓகே.
சரிதானே? அந்த பத்து வீதம் தான் அந்த ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்கு.
ஓ
அதால தான் அந்த பொதுமக்களுக்கு வந்து நேற்று நல்லூருக்கு போய் எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னா, இப்போ யார் அடுத்த ஜனாதிபதி தேர்தல்னா கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல ஆளு நான் கேட்கல, ஒசாமா பின் லேடனை பிடிக்க போறாங்களாம்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ
அப்படிப்பட்ட நிலைமையில தான் எங்கள்கிட்ட தமிழினம் நிற்குது.
ஆ ஆ
அண்டண்டாட வாழ்க்கையை பார்த்து கொள்கிறோம், அண்டண்டாடைக்கு சாப்பிட்றதை பற்றி ஜோதிச்சு கொண்டிருக்கிறோம். ஓகே, அதை விட அவ்வளவுதான், எங்களுக்கு வேற ஒன்றுமே தெரியாது.
ஆ ஆமாம்.
ஜனாதிபதி தேர்தல் காலம் விடிய காலம் எட்டு மணி கிளம்பி இப்படி பக்கத்து கடைக்காரெல்லாம் போய் நம்ம நாங்களும் டப்புன்னு கடையை கூட்டிட்டு எதுக்கு போடுறது, ஏதோ சொன்னவங்கெல்லாம் சங்கு சங்கு கறிட்டு அதை வடிவா புல்லடியும் போடுற அதில் பார்க்குறேன்.
ஆ
அந்த அரசியல் அறிவை வந்து மலங்கடிச்சிட்டோம்.
ஓ
எங்கள்கிட்ட தலைமையில் வந்து உதாரணத்துக்கு சிறிதரனா இருக்கட்டும் அல்லது சுமந்திரனா இருக்கட்டும், யார் அரசியல் தமிழருக்கு படிப்பிக்கவே உனக்கடாப்பா இன்றைக்காவது ஒரு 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 நல்ல ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதி பார்த்துருக்கிறியா? உதயன்ல தினக்குரல்ல தினகரன்ல அரசியலண்டா என்ன, நாங்களே என்ன அரசியலை செய்யணும் யாராவது எழுதி பார்த்துருக்கிறீங்களா? நீங்கள் எங்கேயாவது?
இல்லை இல்லை.
இல்லை.
ஆ இல்லை.
அவர் சிறிதரன் நம்பி எழுதியிருக்காரா? இல்லை. கிளிநொச்சி தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு விட மாட்டேன். மற்றது புட்டு வாழைப்பழம் தான் எங்களுடைய பராபரம். அது இல்லையா இப்போ கதைக்க வேண்டிய வேலை என்ன? ஐம்பது வருஷத்துல யாழ்ப்பாணத்துல எங்கெங்க கோயில் கட்ட போறோம், எங்கெங்க ஜேசன் சிலை இருக்க போகுது, எங்கெங்க புத்த கோயில் இருக்கு, அதை நாங்கள் இப்பவே தீர்மானிக்கணும்.
ஆ
என்ன எல்லாம் பிடிச்சுன்னு வந்துட்டாங்க, மணி நேரம் போயிட்டு சரிதானே?
ஓ ஓ
நான் அதை பற்றி கதைக்கல, வழக்கு இருக்கிறபடியா மணி நேரம் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா திருகோணமலை எப்பயோ போட்டுது, மட்டக்களப்பு அப்படி ஃபுல்லாக அழிஞ்சிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
அது அழிச்சதுக்கு காரணம் வியாழேந்திரனும் பிள்ளையானும்.
ஆ
சரிதானே? அவர் ரெண்டு பேரும் அது ரெண்டையும் நாசமாக்கிடணும்.
ம்
மிஞ்சி கிடக்கிற யாழ்ப்பாணம் மட்டும்தான். அப்போ எனக்கு மட்டக்களப்பு ஆக்கள் எடுத்து பேசினா அப்போ உங்களுக்கு மட்டக்களப்புக்கு வேற இல்லாது மட்டக்களப்பு மட்டக்களப்பு நாங்கள்லாம் தமிழர் மாதிரி தெரியலையே அவங்களுக்கு கண்டுலாம் பேசணும் கோல் பண்ணி நான் சொன்னானோ அதுக்குரிய திட்டம் இருக்கு, அதுல கணிவரை காய்ச்சி கொண்டிருக்கிறேன், அவை அந்த வேலையை செய்யணும்.
ஆஹா ஓ சரி.
ஒருத்த நாளை இவ்வளவு வேற எத்தனை பேர்ட்டு தாண்டா போய் சண்டை பிடிக்கிறது, என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன்.
இப்போ மேடையிலேருந்து உங்களை எழுப்பினா பிறகு இப்போ அரசியல் புரிதல் உள்ள சஜித் அவர் வந்து அவருக்கு என்ன சொல்றது, தமிழ் மக்கள் மத்தியில் எதிரான க வாக்கு வருமானம் யோசிக்க.
கிளிநொச்சி எம்பி நேற்று கிளிநொச்சியில சாரி திருகோணமலையில இருக்கிற எம்பி ஒரு ஆள், சிங்கள எம்பி ஒரு ஆள், இங்கே நீ வெயில் தெரியாது, வந்து நேற்று என்ன கேட்டவர் கால் பண்ணி
ஆ இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மன்னிக்கிறேன் என்று பொது மேடையில் சொன்னா மன்னிச்சு ஏற்றுக்கொண்டு நீங்க போவீங்களாண்டு. நான் சொன்னேன், இல்ல மறக்க மன்னிக்கலாம், ஆனா மறக்க இயலாது, நான் தமிழன், இனி போக மாட்டேன், சங்குக்கு தான் வாக்கு.
ஓ மறைக்கல. ஆ
அதையே நான் சங்குக்கு போடுங்கன்னு சொல்றேன்டா. தமிழருக்கு இப்பவும் உணர்வு இருக்கு, தன்மானமன் உள்ளவன் தமிழர் என்று நிரூபிக்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி அரியநேந்திரன் எங்க, அவர் என்ன செய்கிறார், சிறீரன் எங்க போய் காசு வேண்டார், அது எல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சங்குன்றது இப்போதைக்கு தமிழ் அடையாளம், அவ்வளவுதான். கிளியரா போடும், சரிதானே? அந்த சங்குக்கு ஓட் போட சொல்றது தமிழ் அடையாளம், நாங்க தமிழர் சாம இருக்கிறோம்னு காட்டுறதுக்கு மட்டும்தான். மற்றபடி அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அரியநேந்திரனும் வீட்டை போவார், சிறியனும் வீட்டை போவார். அவையா வீட்டை போய் தாங்கள் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதிகள் சொல்லி ஒரு அட்வைஸை போஸ்டர்கள் எடுத்துக்கொண்டு எங்களை மாதிரி இளம்படியில விட்டுச்சினோம்னா சந்தோஷம். இல்லாட்டி சனம் அனுப்பிக்க அரியன்ற மாதிரி இருக்கும்.
இல்லை, உங்களை அங்கே வெளியேற்றினது ஒரு சில முஸ்லீம் அமைப்புகள் தான், ஒட்டுமொத்த மக்கள் இல்லை தானே சார்?
முஸ்லீம் நான் நான் இல்லை அப்போ நான் இல்லை இல்லை அடி நான் வெளியே வந்தவொடனே எத்தனை முஸ்லீம்ஸ் வந்து என்னோட செல்ஃபி எடுக்கிறேன் தெரியுமா?
ஆ அதை தான் கேட்குறேன், அதை வெளி தெளிவுபடுத்த தானே வேணும்.
ஓ, கட்டி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் எத்தனையோ பேர் நின்றவங்க, சரிதானே?
ஓ ஓ
அப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னது மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களோட தலைமையில் பிளவிடுது, நான் போறேன். இல்லை டாக்டர் இருங்கோ, நாங்கள் இப்போ கத்தி கூப்பிட கூப்பிடுறேன்ட்டு திருப்பி மேசையில் ஏற்ற போறோம்.
ஆ
அவ்வளோ முஸ்லீம்னு சொன்னேன். நான் சொன்ன மாட்டேன், ரங்கிட்டேன், இனி திருப்பி வர்றது என்ற வரலாறு இல்லை, நான் போயிடுவேன்.
ஆ
நான் காத்துட்டு போயிட்டேன்.
இறுதி நிலைப்பாடு உங்களோட சங்கு தான்.
சங்கு தாண்டா, அதுல என்ன டவுட்?
சரி, நன்றி சார்.
நூறு வீதம் சங்கு, சரிதானே?
நன்றி நன்றி.
அது அது வடிவம், அதே தமிழன்ற அடையாளம். இப்போதைக்கு எங்கண்ட அடையாளம் சங்கு தான்.
ஆ சரி.
ஒரு வாரத்தில் கொடியெல்லாம் பறந்தது தானே.
ஓ
இப்ப தமிழனா நிக்கிற மன்றக்கூடிய ஒரே ஒரு அடையாளம் சங்கு மட்டும்தான்.
நன்றி சார், நன்றி.
சரி, ஓகே ஓகே, thank you.
ஆ ஆ
என்னடா தேங்க்ஸ்டா,
சரி.
வரடா.
ஓ சார்.